1, 2 இந்த சொற்களை தொடர்களில் பயன்படுத்தும் பொழுது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப இந்த தொடர்களை பாருங்க. ஒன்று என்ற சொல்ல பெயர் சொல்லுக்கு அடுத்ததா பயன்படுத்தும் பொழுது அது எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது, அப்படியே தான் வரும். இப்ப பாருங்க, அணில் ஒன்று தாவி குதித்தது, மரக்கிளை ஒன்று முறிந்து விழுந்தது, பறவை ஒன்று பறந்து வந்தது. அதாவது ஒன்று என்ற சொல்ல பெயர் சொல்லுக்கு அடுத்ததா பயன்படுத்தும் பொழுது அது எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தல. இப்ப பாருங்க, இப்போ இந்த தொடர்களை பாருங்க. ஒன்று என்ற சொல் பெயர் சொல்லுக்கு முன்னாடி வரும் பொழுது உயிரெழுத்தா இருந்தா ஓர் என்றும், உயிர் மெய்யெழுத்தா இருந்தா ஒரு என்றும் மாற்றம் அடையும். பாருங்க, ஓர் அணில் தாவி குதித்தது, ஒரு மரக்கிளை முறிந்து விழுந்தது, ஒரு பறவை பறந்து வந்தது, ஒரு காட்டில் ஓர் ஓநாய் வாழ்ந்து வந்தது. இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒன்று என்ற சொல் பெயர் சொல்லை அடுத்து வரும் பொழுது எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. அதுவே ஒன்று என்ற சொல் பெயர் சொல்லுக்கு முன்னாடி வரும் பொழுது உயிரெழுத்தா இருந்தா ஓர் என்று மாறும், உயிர் மெய்யெழுத்தா இருந்தா ஒரு என்று மாறும். இதே மாதிரி தான் இரண்டு என்ற சொல்லும் மாற்றமடையும். அதாவது உயிரெழுத்துல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி இரண்டு என்ற சொல் ஈர் என மாறும், உயிர்மெய் எழுத்துல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி இரு என்று மாறும். இப்போ அதற்கும் சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். இப்போ இந்த ஐந்து தொடர்களையும் பாருங்க. இரண்டு என்ற சொல் உயிரெழுத்துக்கு முன்னாடி வரும் பொழுது ஈர் எனவும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரும் பொழுது இரு எனவும் மாறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்ப பாருங்க, புத்தகத்தை இரண்டு முறை படித்து பார்த்தேன். இப்ப இரண்டு என்ற சொல்லுக்கு முன்னாடி உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு, அப்போ இரு என மாறும். அப்போ புத்தகத்தை இரண்டு முறை இல்ல இரு முறை படித்து பார்த்தேன் அப்படின்னு தான் நம்ம இங்க எழுதணும். அடுத்து பாருங்க, நான் இரண்டு ஆசிரியர் பள்ளியில் பணிபுரிகின்றேன். இரண்டு என்ற சொல் உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னாடி ஈர் என மாறும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அப்போ இங்க இரண்டு என்பதை பயன்படுத்தக்கூடாது, ஈராசிரியர் பள்ளியில் பணிபுரிகிறேன் அப்படின்னு தான் நம்ம இங்க எழுதணும். திணை இரண்டு வகைப்படும். இங்க உயிர்மெய் எழுத்துல தொடங்கியிருக்கு, அதனால இங்க இரண்டு என்ற சொல்ல பயன்படுத்தக்கூடாது, திணை இரு வகைப்படும். அடுத்து பாருங்க, இந்த பள்ளியில் 2 ஆண்டு பணியாற்றினேன். இந்த பள்ளியில் ஈராண்டு பணியாற்றினேன். கடைசியா பாருங்க, இரண்டு எழுத்து சொற்களை எழுதுக. உயிரெழுத்துக்கு முன்னாடி இரண்டு என்ற சொல் பயன்படுத்தும் பொழுது இந்த இரண்டு என்ற சொல் என்னவா மாறும்னு சொன்னோம், ஈர் என மாறும். அப்போ இரண்டு எழுத்து இல்ல, ஈரெழுத்து சொற்களை எழுதுக.
இதிலிருந்து 1, 2 ஆகிய சொற்களை தொடர்களில் பயன்படுத்தும் பொழுது அது எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நீங்க தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கும் சில பயிற்சி வினாக்கள் கொடுத்துருக்கேன், நீங்களும் அதற்கு சரியாக விடையளிக்க முயற்சி பண்ணுங்க.